வீட்டில் இருந்தே மெழுகுவர்த்தி செஞ்சுருந்தோம். அந்த மெழுகுவர்த்தி யாருக்காவது வீட்டில் டெக்கரேஷன், பேபி கிஃப்ட்டு ப்ரெசன்டேஷன் பண்ணுறதுக்கு, சர்ச்சில் ஃபெஸ்டிவல் கிஃப்ட்டு கூட இந்த மாதிரி இப்போ ட்ரெண்டியாக இருக்குது. இப்போ இந்த ஒரு மாடலாக அவைலபிளாக இருக்குது. யாருக்காச்சும் தேவைப்பட்டுன்னா ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஆர்டர் பண்ணுறதுக்கு இமெயில் அட்ரஸ் கொடுத்துருக்கேன், அந்த அட்ரஸில் ஆர்டர் பண்ணிக்கோங்க. இதில் ஃபிஃப்டீன் பேக் ஃபிஃப்டீன் மெழுகுவர்த்தி வரும். தனியாக செப்ரேட்டாக ஒன் பை ஒன் சேல் பண்ணணுன்னா ஆன்லைனில் நிறைய கொடுத்துருக்காங்க. ஒன்றே ஓ ஹண்ட்ரடுக்கு மேலே இருக்குது. நம்ம வந்து தேர்ட்டி ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஒன்று தேர்ட்டி ருபீஸ் ஸ்டார்ட் பண்ணுறோம். அஞ்சு வாங்கினீங்கன்னா அது டூ ஹண்ட்ரடு கொடுக்குறோம். டோட்டல் பேக் நீங்கள் ஃபிஃப்டீன் வாங்கினீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு நாங்கள் சேல் பண்ணுறோம். ஆஃபர் கூட போடுவோம். ஃபோர் ஹண்ட்ரட் ரூபாய்க்கு கூட தரலன்னு தான் இருக்கோம். உங்களுக்கு தேவைப்படுறவங்க இமெயில் அட்ரஸில் சொல்லுங்கள். இமெயில் அட்ரஸ் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுப்பேன். அப்புறம் இப்போ எல்லோ அவைலபிளாக இருக்குது. யாருக்கு எந்த ஷேப்பில் எந்த கலர் வேணும்னாலும் கஸ்டமைஸ் பண்ணுறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். கமெண்டில் கூட வேணுன்றவங்க சொல்லலாம், நான் அட்ரஸ் ஷேர் பண்ணிக்கலாம். அப்புறம் இப்போ இதில் பதினஞ்சு மெழுகுவர்த்தி இருக்குது. உங்களுக்கு யாருக்காவது தேவைப்பட்டுச்சுன்னா ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். Thank you.